ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Pgs Anand. எல்லாருமே சாப்பிட்டாச்சா? சரி, இப்போ பிக் பாஸில் இன்னைக்கு ஃபைனல், அதாவது இந்த வீக் ஃபுல்லாக ஃபைனலாக நடக்குது. ஸோ விஜய் சேதுபதி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வாரத்தில் யார் வீட்டை விட்டு வெளியே போக போகிறா, இதுதான் நம்ம பிக் பாஸில் நம்ம விஜய் சேதுபதி இன்றைக்கி சொல்ல போகிறாரு. அதாவது இந்த வாரம் ஃபுல்லாக நடந்த விஷயத்த அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சுருக்கமாக ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடறார் மக்களே. அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வீட்டில் ஒன்று ரசிக்கக்கூடிய அளவுக்காக இருக்கணும், வெரி ஒஸ்ட் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக சொல்லிட்டாருங்க. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதாவது என்ன விஷயம் சொல்லிட்டார் அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி இந்த பிக் பாஸ் வீட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது ஒரு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பிக் பாஸில் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்த விஷயத்த நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான், அதாவது ஒவ்வொரு டாஸ்க்குக்குமே ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி தான். நம்ம விஜய் பாரு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கேம், அதாவது Vijay Paru and watermelon star ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக போட்டி போட்டு அவங்க ஒரு கரெக்டான ஒரு இதை ரிசல்ட்டை சொல்ல மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணாம என்ன சொல்கிறது. அதுக்கப்புறம் ஆதிரை, அதுக்கப்புறம் நம்ம அரோரா, அவங்களாம் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும், அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி நம்ம விஜய் சேதுபதி இன்றைக்கி பயங்கரமாக இன்றைக்கி சொல்ல போகிறாரு. அவர் ரொம்ப கோபமாக சொல்ல போகிறார். ஏன்னா இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம துஷாரும் கமருதீனும் பயங்கரமாக சண்டை போட்டது, பிக் பாஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும், நீங்கள் எந்த மாதிரியாக நடக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் நம்ம விஜய் சேதுபதி இன்றைக்கி பயங்கரமாக நம்ம பிக் பாஸில் சொல்ல போகிறாரு. ஸோ இந்த வாரத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் நடக்கலை, அதுதான் அதுதான் ரியாலிட்டிங்க. அதாவது இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததில் யார் அதிகமாக ரொம்ப எப்படி சொல்ல ரொம்ப ஓவராக போயிருப்பாங்க தெரியுமா, அது யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும் அது யார் யார் அப்படின்னு. இந்த வாரத்தில் அதிகமாக கோபப்பட்டது, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடித்தது, அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் பயங்கரமான ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு மகளே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் ப தவறாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க பிக் பாஸில். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆதிரை பயங்கரமான ஒரு ஒஸ்டான பிஹேவியர்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அரோரா, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருமே ப இந்த வாரம் ஃபுல்லாக என்னென்னலாம் நடந்துச்சு அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நம்ம விஜய் சேதுபதி இன்றைக்கி பயங்கரமான ஒரு இதை சொல்ல போகிறாரு. இந்த வாரத்தில் யார் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போகிறா அப்படின்னு நமக்கு தெரியலை, ஆனால் தெரியும். பட் அது கண்டிப்பாக வரக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்ம வீடியோவை மறக்காமல் ஒரு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருங்க மக்களே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். சரியா? டாட்டா, பாய்.